நம்ம கரூர்ல தரமான சம்பவம் நடந்துருக்கு என்னன்னு கேக்குறீங்களா ஒரு லட்சம் சார் போடுவு கிரௌண்டுக்கு வெளியே 1 லட்சம் பேரு தமிழ்நாட்டை தல அணை விட மாட்டோம்னு சமர் எடுத்து ஒரு மானட நான் பார்த்ததே இல்ல கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்துருக்கு என்னென்ன கேக்குறீங்க ஒரு லட்சம் சார் போட்டோம் இடமே இல்லாம 1 லட்சம் பேர் வெளிய நின்னு தமிழ்நாடு தல அணை கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துருக்கு என்னன்னே கேக்குறீங்களா தமிழ்நாடு எப்பவுமே அடைக்கு மூடி எதிராரா இருக்கும் தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் ஏதாச்சும் பிரச்சனை கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு என்னன்னு கேக்குறீங்களா ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு எல்லாம் ஒன்று லட்சம் பேர் ஒன்னா கூடி கிரௌண்ட் மக்களுக்கான ஏக்கம் தெரியுமா ஐயோ இப்படி ஒரு விழாவா நானே ஆடி போயிட்டேங்க கரூர் மாவட்டத்துல பார்த்தா வேற லெவல்ல பண்ணிட்டாங்க விழா தொடங்க முன்னாடி இருந்தே மக்கள் குட்டில இருந்து கிளம்பினா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டம் வந்து கலந்துட்டாங்க முதலமைச்சர் விழா வளாத்துக்குள்ள வரும்போது மக்களோட கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்தது அது என்னன்னு கேக்குறீங்க ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளிய வெயிட் பண்ணி நான் ஐயோ இப்படி ஒரு விழாவா நான் ஆடி போயிட்டேங்க நம்ம கரூர் மாவட்டத்துல டிஎம் கே முப்பது விழா வேற லெவல் பண்ணிடுறாங்க ஒரு <cn> <inaudible> <inaudible>